வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம சேனலில் வந்து ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நம்ம புதுசாக ஷார்ட் வீடியோ நிறையா கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். ஆதரவளித்து கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து மீண்டும் நமக்கு ஒரு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைக்கு நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரையும், கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரெண்டு நாற்பத்தைந்து முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரையும், இரவு எட்டு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் நம்ம சுபகாரியம் செய்வது சிறப்பு. இன்றைக்கான ராசி பலன் மேசராசி நண்பர்கள். மேசராசி நண்பர்கள் இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் பணம், காசு, நகை சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கை நிச்சயம் உண்டு. அது ஏதோ ஒரு வழியில்லாத உங்களுக்கு வந்துடும். கிஃப்டாவது உங்களுக்கு உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். ரிஷபராசி நண்பர்கள் ரிஷபராசி நண்பர்கள் இன்னைக்கு உங்களுக்கு எது செய்தாலும் வெற்றி மீது வெற்றி தான். நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் உங்களுக்கு வெற்றி. ஆஃபீஸில் ஒரு இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னா கூட அந்த வேலையை எளிதாக செஞ்சுட்டு வந்துடுவீங்க. பாசிடம் பாராட்டு உண்டு உங்களுக்கு. இன்னைக்கு ஒரு அற்புதமான தினம். மிதுனராசி நண்பர்கள் மிதுனராசி நண்பர்கள் இன்றைக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. அது நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஏதாவது லேண்ட் ஏதாவது பேசியிருந்தீங்கன்னா அதுக்கு இன்றைக்கி டோக்கன் கொடுக்கலாம். வம்பு வழக்கு சார்ந்த விஷயமா இருந்தாலும் இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம். கடகராசி நண்பர்கள் கடகராசி நண்பர்கள் ஊரே போற்றுகின்ற அளவுக்கு இன்றைக்கி ஒரு காரியத்தை செய்ய போகிறீங்க. அது எந்த காரியம் அப்படின்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்த பொறுத்து இருக்குது. ஊரே பாராட்டுது அப்படின்னு சொன்னீங்களா சார்னா அது நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம், இல்லை ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துடைய பெரிய பொறுப்பில் இருக்கலாம். அது இருக்கின்ற இடத்தை பொறுத்து உங்களுக்கான பாராட்டு மலையில் நீங்கள் நினைக்க போகிறீங்க. சிம்மராசி நண்பர்கள் சிம்மராசி நண்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். வண்டியில் போகும்போதாகட்டும், இல்லை நடந்து போகும்போது கூட கொஞ்சம் தடுமாற்றம் வரலாம். அந்த பகவானை வேண்டிக் கொண்டு இன்றைக்கி எல்லா காரியமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிஃப்டாக ஒரு சில்வரில் வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருட்கள் இன்றைக்கி உங்களுக்கு தேடி வரும். இல்லை நீங்களா ஏதாவது ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அது போய் வாங்கிட்டு வருவீங்க. அப்படி ஒரு அற்புதமான தினம் இன்றைக்கி. கன்னிராசி நண்பர்கள் கன்னிராசி நண்பர்கள் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடியவர்கள், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு, இடம் வாங்கி கொடுக்கின்ற ஏஜென்ட்டாக இருந்தால் கூட இன்றைக்கி ஒரு இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு தேடி வரும். காலைல ஃபோன் காலே பிஸ்னஸ் காலாக இருக்கலாம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு. தொழில் செய்பவர்களுக்கும் அதே மாதிரி தான். பெண்களுக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான செய்தி உங்களை வீடு தேடி வரப்போகுது. ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு. துளாராசி நண்பர்கள் துளாராசி நண்பர்கள் இன்றைக்கு உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் சற்று கவனமாக பாருங்கள். நம்ம தடித்த வார்த்தை பேசிட்டு அப்புறம் வார்த்தை எடுக்க முடியாதுல்ல, அதனால் உங்களுக்கு டென்ஷன் படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு இன்றைக்கி எந்த காரியம் செய்தாலும் உங்களுக்கான வெற்றி நிச்சயம் உண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் இன்றைக்கு தொலை தூரத்திலேருந்து ஒரு நல்ல தகவல் இன்றைக்கி உங்கள் காத்தாலே ஃபோனில் வரலாம், இல்லை மாலை பொழுதுக்குள்ளே ஏதோ ஒரு நல்ல தகவல் வரும். அது வெளிநாடு பயணமாக இருக்கலாம், இல்லை வெளி மாநில பயணங்களாக இருக்கலாம். போகின்ற காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான தினம்தான் விருச்சிக ராசிக்கு. தனுசு ராசி நண்பர்கள் ஜாக்பாட் இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஃபோனில் பணம் வரக்கூடிய தகவல் காத்தால் எழுந்தோன்னே வரும். எழுதி வச்சுங்க. இந்த கமாண்ட் பாக்ஸில் தனுசு ராசி நண்பர்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுவாங்க. தனுசு ராசி நண்பர்கள் பொதுவாக இன்னும் ஏழரை சனி விட்டு விலகி சென்றாலும் இன்னும் அந்த தாக்கத்திலேருந்து விலகலை சார் அப்படின்னு நிறைய கமாண்டில் நானே பார்த்துருக்கேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குது சார் அப்படின்னாங்க. மனம் தளராமல் போராடணும். எப்போவுமே மனம் தளராமல் போராடினா தான் அதில் வெற்றி கிடைக்கும். அதில் தனுசு ராசி எப்போ மனதைரியம் அதிகமாக இருக்கவங்க. அதனால் வந்து உங்களுக்கு இன்றைக்கி லாபம் நிச்சயம் உண்டு. மன அமைதியோடு போராடுங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். மகர ராசி நண்பர்கள் மகர ராசி நண்பர்கள் இன்றைக்கு ஒரு இன்னோவேட்டிவாக க்ரியேட்டிவாக திங்க் பண்ணி அந்த காரியத்தை எளிதாக முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஒருத்தர் செய்ய முடியாத காரியத்தை கூட ஷார்ட்கட்டில் போய் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு போய் முடிச்சுட்டு வரக்கூடிய அற்புதமான தினம் உங்களுக்கு. கும்பராசி நண்பர்கள் கும்பராசி நண்பர்கள் இன்றைக்கு கொடுப்பதில் வள்ளல் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வர போகிறீங்க. யாராவது கேட்டால் கொடுத்துருவீங்க. பணம் இல்லைங்க சார் அப்படின்னு யாராவது கேட்டு வந்தால் பணம் கொடுத்துருவீங்க. பொருள் இல்லை சார் அப்படின்னு கேட்டால் பொருளை கொடுத்துருவீங்க. இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு என்ன சொல்கிறது, வாரி கொடுக்கும் வள்ளல் என்ற பேரை இன்றைக்கு நீங்கள் எடுக்க போகிறீங்க. மீனராசி நண்பர்கள் மீனராசி நண்பர்கள் நிச்சயமாக சொல்கிறேன், இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு இடம் வீடு சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கி நான் முடிக்க போகிறீங்க, சாதகமாக முடிக்க போகிறீங்க. பணம் உங்களை தேடி வரும். பிறற்றக்கே பணம் இல்லை சார் அப்படின்னா அந்த பணம் உங்களை தேடி காத்தால கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த இடத்த முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு. அது மாதிரியான ஒரு அற்புதமான தினம் இன்றைக்கி. உற்சாகம் தான் போங்க. இடத்த முடிச்சுட்டு எனக்கு ஸ்வீட் பாக்ஸ் அனுப்பிச்சிருக்குன்னா கமாண்டில் அட்ரஸ் அனுப்புகிறேன் நான், கண்டிப்பாக அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.